ஹாய், வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து உண்மை கதை தான் சொல்ல போகின்றேன். லக்ஷனுடைய உண்மை ஸ்டோரி தான் இன்றைக்கு சொல்ல போகின்றேன். இதால் வந்து எத்தனை பேர் பாதிக்கப்படுகின்றார்கள், அதில் வந்து குழந்தைகள் தான் பாதிக்கப்படுகின்றார்கள். லக்ஷன் வந்து வெல்வெட்டுத்துறையை பிறப்பிடமாகவும் பருத்தித்துறையை வசிப்பிடமாகவும் கொண்டவர். இவர் வந்து க ஒரு சிவபக்தன். இவர் வந்து பருத்துறையில் இருக்கிற பெரிய சிவன் கோயில் இருக்கும். அந்த சிவன் கோயிலில் வந்து இவர்கள் வந்து கூடுதலாக வந்து அங்கே வந்து உரிமையாளர்கள், அங்கே வந்து பராமரிக்கிறது, சிவன் கோயிலை பராமரிப்பது, சிவன் கோயிலில் வந்து அன்னதானங்கள் செய்வது, அப்படி என்று அவர்கள் அங்கே தொண்டுகள் செய்கிறவர்கள். இவர்கள் இவரும் இவருடைய அப்பாவும். அப்போது அழகிய குடும்பம், இவர்களுடைய குடும்பம் நல்ல அழகிய குடும்பம். அதுக்குள் ஒரு சூறாவளி என்று ஒன்று வரும். அது வந்து சில பேருக்கு வந்து அது பெரிய தாக்குதல்களை செய்கிறது. அதுதான் என்னென்னு சொன்னால் மதமாற்றம். மதமாற்றம் செய்யும் போது அதில் பாதிக்கப்படுவது குழந்தைகள்தான். கூடுதலாக குழந்தைகள்தான் அந்த மத மாற்றத்தில் பாதிக்கப்படுகின்றார்கள். ஏனென்று சொன்னால் லக்ஷன் வந்து ஒரு இந்து பரம்பரை. அவருடைய அப்பா வந்து ஒரு என்னென்று சொன்னால் ஒரு இந்து ஒரு இந்து இந்துக்கு தொண்டுகள் செய்கிறவர், இந்து கோயில்களுக்கு தொண்டுகள் செய்கிறவர். அப்படி கொத்தவர் என்னென்னு சொன்னால் மதம் மாறும்போது அவருடைய அம்மா வந்து மதம் மாறி இருக்கிறார். மதம் மாறினவுடன் அதோடன் வந்து லக்ஷனுக்கு வந்து டிப்ரெஷர் ஆக்கிட்டது, அதுலேயே டிப்ரெஷர் ஆக்கிட்டது அவருக்கு. அவருடன் ஒரு சகோதரம். அப்போது வந்து அங்கே வந்து லக்ஷன் வந்து தாயார் வந்து மதம் மாறினவுடன் தகப்பனாருடைய அக்கா வீட்டில் வந்து லக்ஷன் வந்து வசித்து வந்திருக்கிறார். அப்போது வந்து அவர் அக்காவோடு வசித்து வந்த காலகட்டத்தில் அப்போது வந்து நிறைய பேர், நிறைய பிள்ளைகள் வந்து புலம்பெயர் தமிழர்கள் வந்து கூடுதலாக புலம்பெயர்றவர்கள் நாடுகளுக்கு பிரான்ஸ், ஜேர்மன், கனடா என்று சொல்லி நிறைய மக்கள் வந்து தங்களுடைய ஆசைகள், தங்களுடைய வறுமை நிமித்தம், மற்றது வந்து நிறைய பிரச்சனைகளால் அவர்கள் வந்து நாடுகள் வந்து வந்து ஒவ்வொரு ஒரு நாடுகளுக்கு வருகின்றார்கள். இங்கே வந்து பெரிய பெரிய நாடுகளை வாரது அவர்கள் வந்து பெரிய லட்சியத்தோடு வருவார்கள். ஏனென்று சொன்னால் கனடாவுக்கு வந்தால் நாங்கள் நன்றாக வாழலாம் என்று வருவார்கள். அப்படி நிறைய லட்சியத்தோடைய ல லக்ஷன் வந்து பிரான்ஸுக்கு வந்திருக்கிறார். பிரான்ஸில் வந்து அங்கே வந்து மைத்துனனிடம் வந்திருக்கிறார். அப்போது வந்து மத்துனனோட இருந்திருக்கிறார். இருந்த சிறு காலங்களால் மைத்துனனுக்கு என்ன நடந்திருக்கிறால் அவருக்கு வந்து அந்த உடம்பு சரியில்லாதபடியால் அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போன முடியும். அவருக்கு மூளைச்சாவு ஏற்பட்டு அதில் வந்து அவர் வந்து கூடுதலாக எல்லோரையும் கேட்டா பிறகு, உறவினர்களை கேட்டா பிறகு அங்கே வைத்தியசாலையில் அவருக்கு அந்த மூவ் பண்ணிக்கிறாங்க. அந்த அவருடைய வயர்களை மூவ் பண்ணின உடனே அவர் அதிலே இறந்துட்டார். அப்போது அதிலேயும் லக்ஷன் வந்து கூடுதலாக மனத்தாக்கல் மன அழுத்தத்துக்குள்ளாகி இருக்கிறார். அதே கட்டத்தில் அதற்கு பிறகு லக்ஷனுடைய ஒண்டை விட்ட சகோதரன் வந்து ஸ்டார் புக்கில் இருந்துக்கிறார். அவட்ட பெருசில் அங்கே போய் லக்ஷன் இருந்துக்கிறார். கொஞ்ச காலம் இருந்துக்கிறார். ஆனால் அதிலும் வந்து அவர் மன அழுத்தத்துடன் அத்துடன் வந்து ஒன்றரை வருஷமாக பிரான்ஸுக்கு வந்து அவருக்கு வந்து ஒஃப்ரா வந்து அங்கே அக்செப்ட் பண்ணவில்லை. அதன் காரணத்தால் அவர் என்னென்னா அதிலும் மனமுடைந்து போனார். தனக்கு விசா கிடைக்கவில்லை என்று மனமுடைந்துட்டார். அதே கட்டத்தில் அடுத்த கொமிஷனுக்கும் போட்டுக்கிறார். அதுவும் அவருக்கு சரி வரையில்லை. ஆனால் நிறைய பேர் வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷம் வந்து அங்கே இருக்கின்றார்கள், விசா இன்னும் எடுக்காமல் இருக்கின்றார்கள். ஆனால் தற்செயலாக அங்கே உள்ள போலீஸ் அவர்கள் எல்லாம் பிடிபட்டு பிடிபட்டினார்கள் என்று சொன்னால் அங்கே இவர்களை விசாரித்து போட்டு இவர்கள் ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லாதவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அங்கே இமிக்ரேஷன் விசா கொடுக்கும். அது நிறைய பேருக்கு நடந்திருக்குது, என்னுடைய சகோதரங்களுக்கு நடந்திருக்குது அப்படி. அதை இவர்களை ஏன் தெரியல, அதை நினைக்கிறது இல்லை. சில பேர் வந்து உடனே தற்கொலை என்ற முடிவுக்கு வருகின்றார்கள். அதே கட்டத்தில் லக்ஷன் வந்து என்ன நினைச்சுன்னா, இவருக்கு வந்து இவர் ஒரே சிவபக்தன். இவர் கூடுதலாக லாச்சப்பர் கோயில், பிள்ளையார் கோயிலில் நிற்கிறவராம், சிவன் கோயிலில் நிற்கிறவராம், தேவாரங்கள் வாடுறவராம், நல்ல பக்தி மயத்தோடு இருப்பாராம். எல்லா அங்கே உள்ள மக்கள் எல்லாம் பார்க்குறவர்கள் எல்லாம் சொல்லுவார்கள் என்று சொல்லி எனக்கு என்னுடைய ஃப்ரெண்டுகிட்ட நான் அடித்து கேட்ட மட்டும் இவரை தெரியுமான்னு சொல்லி என்னுடைய ஃப்ரெண்டுகிட்ட கேட்ட மட்டும் அவ சொன்னவா என்னன்னு சொன்னால், இவர் வந்து கூடுதலாக கோயிலுக்குள்ளே நிற்கிறவராம், லாச்சப்பல் கோயிலுக்குள்ளே நிற்கிறவராம். அப்போ இவர் வந்து அப்போ ஒரே பக்தியாக இருந்துக்கிறார். இந்த மூட்டம் இவருக்கு இந்த மனத்தாக்குதல்கள் நடைபெற்று கொண்டு இருந்திருக்குது. ஏனென்று சொன்னால் இதே கட்டத்தில் பருத்தித்துறையில் இவருடைய அப்பாவுடைய இவர் இவர் அப்பாவுடைய தங்கையோடு தான் வாழ்ந்து வந்தவர். அப்போ அங்கே வந்து கொ கொள்ளையடிப்பதற்காக அப்பாவுடைய தங்கையை கொலை செய்துட்டார். அது இப்போது கொஞ்ச காலத்துக்கு முதல் ஒரு நியூஸாக வந்தது, எல்லாருக்கும் தெரியும். பருத்தித்துறையில் ஒரு பெண்மணியை கொள்ளையடித்து கொள்ளையடித்து இறக்கச் செய்தவர்கள் என்று சொல்லி அது ஒரு நியூஸாக வந்தது. அதிலும் வந்து இவர் வந்து சரியாக மனத்தாக்குதலுக்கு உள்ளாகிட்டார். அப்போது வந்து இவர் வந்து வேலை செய்து கொண்டிருந்தவர், லாச்சப்பல்ல சின்ன வீடுன்ற ரெஸ்டாரண்டில் வேலை செய்து கொண்டிருந்தவர். ஆனால் அங்கே வரும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி அங்கே உள்ளவர்கள் சொல்லுகின்றார்கள். என்னுடைய ஃப்ரெண்டான்னு சொன்னவா இதெல்லாம் அங்கே உள்ளவர்கள் பேசுகிறார்கள் என்று.
ஆனால் இவர் என்ன செய்கிறார் என்றால், அவர் அங்கே வேலைக்கு போகும்போது ஒழுங்காக போயிருக்கிறார், எல்லாமே அவருக்கு ஒழுங்காக நடந்திருக்கின்றது. ஆனால் ஒன்று, இவர்களுக்கு முதல் முதல் அவர்களுக்கு அந்த மதம் மாறினது, தாயார் மதம் மாறினது. அத்தோடு வந்து அங்கே அடுத்தடுத்தடுத்து இறப்புகள் நடந்தது. அப்போ எல்லாம் வந்து அவருக்கு என்னென்னா மன அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றது. கூடுதலாக புலம்பெயர் தமிழர்கள் நிறைய பேர் வந்து நல்ல சந்தோஷமாக தங்களுடைய ஃபேமிலியோட நல்ல குடும்பத்தோட நல்ல சந்தோஷமாக இருப்பார்கள். இருந்த பிறகு அவர்களுக்கு ஒரு ஏதாவது ஒன்று வந்து அவர்கள் தந்த மன அழுத்தத்துக்குள்ளே போயிட்டு என்ன செய்வார்கள் என்றால் தற்கொலை செய்வதற்கு முயற்சிப்பார்கள். இவரும் என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஷார்புக் என்கின்ற outer Paris train railway station வந்து அது பெரிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன். அந்த ஸ்டேஷனில் நான் பிரான்ஸுக்கு போய் பார்த்த முட்டம் அது என்னன்னு சொன்னால் அது ஒரு பெரிய ஸ்டேஷன். அது படியல் ஆள் இல்லாமல் ஏறி போகணும், உள்ளுக்கா போகணும். போனால் தான் அது அவுட்டு அவுட்டில் தான் அது ஓடும், அந்த ட்ரெயின் ஓடும். அப்போ அது என்னன்னு சொன்னால் இங்கே இந்த ஏறி போய்க்கே அவர் அதை யோசித்து கொண்டே போய்ப்பார். நான் சாகட்டா விடட்டா, சாகட்டா விடட்டா, வாழலாமா வாழ வேண்டாமா என்றவர்த்த மைண்டு வந்து சொல்லிக்கொண்டே போகும். இதே கட்டத்தில் அவர் தண்டவாளத்தில் ஒரு நாலஞ்சு தரம் ஏறி ஏறி இறங்கினவராம். அதை அங்கே உள்ளவர்கள் பார்த்து கொண்டிருந்தவர்களாம். அப்போது கமரா பார்த்து கொண்டிருந்தது. அதே கட்டத்தில் அங்கே உள்ளவர்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருந்தவராம். இந்த இந்த தம்பி என்ன இப்படி ஏறி ஏறி இறங்குது, தண்டவாளத்தில் ஏறி ஏறி இறங்குதுன்னு சொல்லி அங்கே உள்ளவர்கள் பார்த்துக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அதை எதிர்பார்க்க இல்லை. சில பேர் வந்து தண்டவாளம் கடக்கிறது, ஆனால் அங்கேயோ அந்த அங்கே ஒரு கண்ட்ரோல் அங்கே உள்ளவர்கள் இருப்பார்கள், அங்கே காவலாளிகள் எல்லாம் இருப்பார்கள். ஆனால் என்ன காரணம் தெரியல, அதை அவர்கள் பார்க்கவில்லை. ஆனால் லக்ஷன் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், அவர் அதை யோசிக்கிறதுக்காண்டி மேலே போய் பெண் கீழே வந்து பெண் போய் அதில் சில பேர் பார்த்து கொண்டு சில பேர் நின்றுருக்கின்றார்கள். ஆனால் அவருக்கு அவருக்கு கடைசியாக அவருக்கு டிப்ரெஷர் ஆகிட்டு நான் சற்றியாக அவருக்கு இயலாத அளவுக்கு போயிட்டு நம்ம சொன்னால் அவர்களால் எதுவுமே செய்ய இயலாது. ஏனென்று சொன்னால் தாங்கள் சாகோணும் என்று எடுத்துட்டினம்டா, முடிவு எடுத்துட்டினம், நான் இன்றைக்கு நான் சாகோணும் என்று முடிவு எடுத்துட்டினம் என்று சொன்னால் நீங்கள் யாராலும் தடுக்க இயலாது அவர்களை. அவர்கள் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் தற்கொலை என்றது அவர்கள் முடிவெடுத்துடுவார்கள், உடனே முடிவெடுத்துடுவார்கள். இன்றைக்கு நான் தற்கொலை செய்யணும் என்று சொல்லி சொன்னால் அவர்கள் உடன் முடிவெடுத்துடுவார்கள். அதே கட்டத்தில் லட்சண கணக்கு நிறைய பேர் வந்து இந்த மதம் மாற்றும் போது அதுக்குள்ள மதம் மாறுவது நான் குற்றம் என்று சொல்லவில்லை. ஆனால் என்னென்று சொன்னால் அவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கணும். ஒரு குடும்பத்துக்குள்ள போய் நீங்கள் மதத்தை மாற்றும் போது அந்த குடும்பம் வந்து சிதறுகின்றது. இப்போ காலங்காலமாக இந்துவாக வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள். அப்போது நீங்கள் மதத்தை அதுக்குள்ள புகுத்தும் போது அவர்களுடைய குடும்பம் வந்து ரெண்டாக பிரிகின்றது. அதில் தான் லக்ஷன் வந்து இந்த தற்கொலைக்கு காரணமே முதல் மதம் மாற்றம், அடுத்தது அடுத்தடுத்த இறந்த தன்னுடைய குடும்ப நபர்களால் லக்ஷன் டிப்ரெஷர் ஆகி இறந்து விட்டார். நன்றி, வணக்கம்.